இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேல்நிலை இறுதியாண்டு தேர்வில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த நூர் ஜாஃபினா என்ற மாணவி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அறநூறுக்கு வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. கேரளாவில் ஷாதியா அப்படிங்கிற மாணவி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி இரநூறுக்கு வாங்கி வெற்றி பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள் எங்கள் தங்கங்களே, எங்கள் அடையாளங்கள் எங்களை தொலைப்பதில்லை அப்படின்னு நம்ம சகோதரர் ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. மார்க் எப்பயுமே வாழ்க்கையினுடைய வெற்றியை முடிவு செய்கிறது கிடையாது அப்படிங்கிற கான்செப்ட் நமக்கு இருந்தாலும் தேர்வு தான் வாழ்க்கை தெரியுமா உங்களுக்கு? இப்போ போய் நீங்கள் வந்து புர்காவை கழட்ட சொன்னால் நீட் எக்ஸாமுக்கு புர்காவை கழட்டாமல் போனால் நீங்கள்லாம் எப்படி வெற்றி பெற முடியும்? புர்காவை கழட்டிட்டு போங்க, வாழ்க்கையில் வந்து எக்ஸாம் தான் முக்கியம் என்று முற்போக்கு பேசி கொண்டு இருக்கக்கூடிய மூடர் கூட்டத்திற்கு சரியான பதிலடி இந்த பிள்ளைகளுடைய இந்த வெற்றியும் மதிப்பெண்களும். எங்கள் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்கின்படி நாங்கள் வாழுவோம், அவர்களுடைய வழிகாட்டுதல் படி வாழுவோம், உடுத்துவோம், வெற்றி பெறுவோம். இன்னும் இன்னும் உரக்கச் சொல்லுங்கள் மாணவிகளே, கண்மணிகளே, புர்கா என்பது அறிவாற்றலின் அடையாளம், தன்னம்பிக்கையின் அடையாளம், தைரியத்தின் அடையாளம்.